பிள்ளையார் வயலின் வாசிக்கிறார். இது ஓட்ட பெயிண்ட் என்ன? யாழ் அமைப்பில் தான் இந்த வயலினை வந்து செய்திருக்கிறார். வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைய தினம் இந்த வீடியோவில் ஒரு பல்துறை கலைஞர் தான் நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். இலங்கையில் யாழ்ப்பாணம் மல்லாகத்தில் இருக்கின்ற மல்லாகம் பழம்பதி திருமுருகன் தேவஸ்தானம் அந்த கோயிலில் தான் நிற்கிறோம். இந்த இடத்துல வந்து வயலின், தவில், சிற்பம், ஓவியம் போன்ற துறைகளில் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி தற்பொழுது மக்கள் மத்தியில பிரபல்யமாகி கொண்டிருக்கின்ற ஒரு வளர்ந்து வருகின்ற இளம் கலைஞரை தான் நாங்கள் இன்றைக்கு சந்திக்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி போடு, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தொடர்ச்சியாக வாங்க, நாங்கள் அந்த பல்துறை கலைஞரோட கலந்துரையாடுவோம். இனிமையான இந்த என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்குதில்லை என்ற ஒரு கீர்த்தனையோட மல்லாகம் பழம்பதி முருகன் ஆலயத்தில் இருக்கின்றோம். இந்த ஆலய உள்வீதியில இருந்து தான் நாங்கள் இந்த sathusdikan என்ற ஒரு பல்துறை கலைஞர் தொடர்பான கலந்துரையாடலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம்.
நான் sathusdikan மல்லாகத்திலிருந்து, மல்லாகம் பழம்பதி விநாயகர் தேவஸ்தானம் அந்த வீதியில் இருக்கிறேன்.
இந்த ஆலயத்துக்கும் உங்களுக்குமான தொடர்பு எப்படி இருக்குது?
ஆலயத்துக்கும் எனக்குமான தொடர்பு வந்து இப்போ நான் வந்து இந்த கோயில் ஆலய வீதியில் இருக்கிறேன். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் மல்லாகம் தான்.
மல்லாகம் தான்.
அதே மாதிரி நான் ஓடி ஆடி விளையாடி திரிஞ்ச இடம் மல்லாகம், இந்த பிள்ளையார் கோயில்.
சமீப காலமாக சமூக வலைத்தளங்களில் உங்களுடைய பதிவுகளை அதிகமாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதே நேரம் உங்களை வந்து அறிமுகப்படுத்தினது இந்த வயலின் இசைக்கருவி. அது தொடர்பாக சொல்லுங்க, உங்களுக்கு இசையில எப்படி உங்களுக்கு ஈடுபாடு ஏற்பட்டது?
இசையிலே மட்டுமில்லை, கலைத்துறையிலேயே எனக்கு ஒரு ஈடுபாடு இருக்குது. சிறு வயதிலிருந்தே எனக்கு ஈடுபாடு. அதுக்கு வந்து இந்த பரம்பரையாகவே இது கலையோ சம்மந்தமாக ஒருத்தரும் இல்லை, அதே மாதிரி இசை சம்மந்தமாக ஒருத்தரும் இல்லை. எங்களோட பரம்பரையிலேயே நான் மட்டும்தான் இப்போ இந்த கலைத்துறையில் ஈடுபட்டிருக்கேன்.
அப்போ அதால் எனக்கு இசைத்துறையிலேயே ஒரு பெரிய ஆர்வம் இயல்பாகவே இருக்குது.
எத்தனை வயதுலேருந்து இந்த நாட்டம் ஏற்பட்டது?
எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள் தொடக்கமே எனக்கு இந்த இசைத்துறை என்றதில் பெரிய ஒரு ஆர்வம். வயதுண்டு இல்லை, எனக்கு எப்போ நினைவு தெரிஞ்சோ அப்படி எனக்கு அந்த இது இயல்பாகவே அந்த.
உங்க ஒருவேளை இந்த ஆலய சூழலில் உங்கள வீடு அமைஞ்சிருக்கிற அப்படியான காரணத்தாலேயும் கூட இருக்கலாம். என்ன என்னென்ன துறைகளில நாட்டம் அதிக நாட்டம் இருக்குது?
ஆம் ஆம். அதிக நாட்டம் என்று பார்த்தா இசைத்துறை தான்.
சரி.
அதுலேயும் தவில் தான் அதிக நாட்டம் முதல் இருந்தது. ஆனால் வீட்டை வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் விடையில இதண்டபடியால் தான் இந்த நான் வயலினுக்குள்ள சரி ஏதாவது ஒரு இசைத்துறையில் வந்து சாதிக்கணுமென்ற ஒரு எண்ணத்தோட தான் இதுக்கு இந்த வயலின் தொட்டேன்.
குருவட்டை இருந்து சின்னலேருந்து கற்று வாரீங்களா? அது
இல்லை, நான் முறையாக படிக்கலை. நான் வந்து ஒரு கொஞ்ச காலம் அந்த அடிப்படை பாடங்கள் அது கொஞ்சம் படித்தேன். அதுக்கு பிறகு நான் வந்து இப்போ நான் வாசித்த என்ன கவி பாடினாலும் கீர்த்தனை கூடி நான் படிக்கவே இல்லை, ஏதோ கேள்வி ஞானத்தில் வாசித்தேன் நான்.
கேள்விங்க.
அதே மாதிரி நான் வாசிக்கிற சினிமா பாட்டும் நான் வந்து முறைப்படி படிக்கலை. ஆனால் வந்து யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சில சினிமா பாட்டுகளுக்கு சாங்ஸ் நொட்டேஷன் இருக்கும்.
நடேசன் இருக்குங்க.
ஆனால் நான் எடுக்கிற பாட்டெல்லாம் முக்கால்வாசியும் ஓனாக எடுப்பேன். ஏனெண்டா ஒருத்தரும் வாசிக்காத பாட்டாக எடுப்பேன். அதில் போய் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டுக்கு நொட்டேஷனே இருக்காது. அப்போ நான் வந்து அப்படி தான் கேட்டு கேட்டு தான் அந்த பாடல் எல்லாம் இசைக்கிறேன்.
ரைட். இப்போ நீங்கள் வயலின் எத்தனை வயதில் வயலின் பழக ஆரம்பிச்சீங்க? ஆரம்ப பயிற்சிகள்
வயலின் பழக வயது தெரியல, நினைக்கிறேன் ஒரு 19.
தெரியல. ஆரம்ப குருவண்டு யாரை சொல்லுவீங்க வயலினுக்கு?
ஆரம்ப குரு வந்து நான் ஏழாலையில் வந்து ஒரு டீச்சர். ஆனால் உண்மையாக ஞாபகம் இல்லை, ஏன்னா 2020 நான் போனேன்.
மறந்து. ஆ
போய்க்க வந்து நான் வீட்டையும் சொல்லாமல் போனேன். ஏன்னா வீட்டை சொன்னால் விட மாட்டேன் வந்து. நான் வந்து முந்தி ஸ்கூலில் பேண்ட் பழக்கினேன். நான் வந்து சென்ட் ஜான்ஸில் பேண்ட் கேடேட்டில் இருந்தேன். நான் அதில் ட்ரம்பெட் வாசிப்பேன்.
ஆ ஆ
அப்போ அதால் நான் ஒரு ஸ்கூலுக்கு போனபடியால் அப்படியே நான் ஏழாலைக்கு போய் ஸ்கூலுக்கு போகிறேன் போய் சொல்லி போட்டு ஏழாலைக்கு போய் இது வரைக்கும் வீட்டை தெரியாது.
ஆ
அப்போ அங்கே போய் நான் வந்து வயலின் படித்தேன். நான் ஒரு 2 கிழமை படித்தேன். அப்போ வந்து என்னோட வயலின் வசதி, என்னோட வயலினே இல்லை. அப்போ நான் அங்கே போய் படித்தோன்னே எடுத்தோன்னே அதான் வயலின்ன்றது சரியான கஷ்டம். ஏன்டா இதில் அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிங்கர் போர்டில் வந்து எங்களோட நோட்ஸ் ஒன்றும் இருக்காது. இப்போ கிட்டாருக்கு வந்து ஃப்ளெக்ஸ் இருக்கும், ஆனால் இதில் வந்து அப்படி இல்லை.
ஒன்றும் இல்லை.
அப்போ நான் எல்லாம் வயலின் என்றாலும் என்னென்னு தெரியாது. ஏன்னா நான் தவிலில் இன்ட்ரெஸ்ட் பட்டபடியால் சரி இப்போ நான் போனது காரணம் வந்து இது ஏதாவது ஒன்றில் வரணும் வந்து. ஆனால் போய் வந்து வயலின் என்றாலே என்னென்னு தெரியாது, போ எல்லாம் போட தெரியல. முதல் கஷ்டப்பட்டு தான் படித்தேன் நான். பிறகு அந்த கிளாஸால் நின்று தான் என் வீட்டை வயலின் கேட்டு நான் வாங்கி தர சொல்லி வாங்கி தரையில.
ஆ ஆ
சேர்ந்து நான் வந்து நானாகவே படங்கள் எல்லாம் கீறி கீறி தான் நான் சொந்தமாக ஒரு வயலின் வாங்கினேன்.
என்னென்ன கலையில உங்களுக்கு ஈடுபாடு இருக்கு துறைகள்? ஒன்று வயலின், அடுத்தது தவில் என்று சொல்லியிருக்கிறீங்க, மற்றது சித்திரம்,
அடுத்தது தவில், மற்றது சித்திரம், மற்றது சிற்பம்.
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 இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தவில், வயலின் எல்லாம் இசைத்துறையில் இருக்குது, மற்ற சித்திரம் வந்து மற்ற துறையில் இருக்குது.
ம் ம்
ரெண்டும் வந்து எப்படி உங்களை மேனேஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது? அது வேற துறை, இது வேற துறை.
வேறு வேறு.
அழகியல் என்று பார்க்க ரெண்டு துறைகளும் ஒன்றுக்கு தான் வருகுது. இருந்தாலும் உங்களுக்கு அதுல ஒரு வித்தியாசமான ரசனை இருக்கணும், இதுல ஒரு வித்தியாசமான கேள்வி ஞானத்தோட ரசனை இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இசைத்துறையில எப்படி உங்களுக்கு அந்த எல்லா கலைகளும் ஒன்றாக வந்திருக்குது?
அது என்ன தெரியல, இது நாள் வரைக்கும் நான் வந்து அதை ஆராய்ச்சி பண்ணல. ஏன்னா எனக்கு கலையண்டா கடவுள் என்று தான் நினைக்கிறேன் நான். அப்போ எனக்கு அதில் பிரித்து இதை பார்த்தோ இல்லாட்டி இதில் பிரித்து அதை பார்த்தோ பார்க்கவும் தெரியல.
உண்மைதான்,
ஆனால் எல்லாரும் கேட்டிருக்கேன், நீ தவிலும் வாசிக்கிற என்னென்ன அதே மாதிரி வயலின் வாசிக்கிறேன். நான் சொன்னேன் அது என்ன இயல்பாக வந்திருக்கு அப்படி.
உண்மைதான். எத்தனை வயதுல இருந்து நீங்கள் தவில ஈடுபாடு?
நான் 5ஆம் ஆண்டு அப்படி அது அப்படி தான் தவில் தொட்டு வாசிக்க வரைக்கும்.
ரைட். தவில நீங்கள் வேற ப்ரோக்ராம் நாதஸ்வரத்தோட வாசிக்கிறீங்களோ?
தவிலில் நான் நிறைய கச்சேரி சேவங்களுக்கு போயெல்லாம் செய்திருக்கிறேன்.
ஆ,
ஒருக்கா டென்மார்க் போய் வாசிக்க, நான் டென்மார்க் அபிராமி அம்மன் கோயிலுக்கு போய் வாசிச்சேன்.
அப்படி அப்ப பெரிய ஒரு கலைஞர் தான். தவிலையும் பெரிய கொடியாட்டி பறந்துருக்கிறீங்களா என்ன?
பறந்து
ரைட். இப்போ வாசிக்கிறீங்களோ?
இல்லை இப்போ இப்போ
இப்போ வயலின்ல இறங்கினா அப்புறம் தவில விட்டாச்சு.
ஆனால் எனக்கு இது பிடிச்ச வாத்தியமும் பிடிச்ச தொழில்.
வாத்தியம் இனிமையானதொரு கூட மேல கூட வச்ச என்ற பாடலை இப்போ நீங்கள் கேட்டு ரசிச்சிருப்பீங்க. ஏனைய இசைக்கருவிகளை விட இந்த வயலின் என்ற வாத்தியம் மிகவும் வந்து நுணுக்கமான, அதாவது நுட்பமான சுருதி அமைப்போடு சேர்ந்தது. அதே நேரம் வந்து இது வந்து எல்லாராலையும் இலகுவில வாசிக்க முடியாது. ஏனென்றால் மற்ற வாத்தியங்களில் பார்த்தீங்கன்னா கிட்டார் மற்றது வீணை போன்ற வாத்தியங்களில் அந்த மெட்டுக்கள் இருக்கும். சரி, அந்த மெட்டுகளில் வச்சு எங்களுக்கான அந்த சுரங்களில் வச்சு வாசிக்க முடியும். ஆனால் இதுல வந்து வயலின் என்ற வாத்தியத்துல பார்த்தீங்கன்னா அந்த மெட்டுகளில், அந்த விரல் பலகையில மெட்டுகள் இல்லை. அது வந்து எங்களினுடைய கேள்வி ஞானத்தின் அடிப்படையில வச்சு தான் அந்த ஏற்ற இறக்கங்களை, சுருதியினுடைய ஏற்ற இறக்கங்களை வச்சு தான் நாங்கள் அதை வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த அமைப்பில் இருக்கு. அதனால இந்த வாத்தியம் வந்து சரியான ஒரு கேள்வி ஞானமும் அந்த சங்கீதம் தொடர்பான அந்த நுட்பமான சுருதி ஞானமும் இருக்கிறார்கள் மாத்திரம்தான் இந்த வாத்தியத்தை சிறப்பாக வாசிக்க முடியும். அந்த வகையில் sathusdikan உறுதி கேள்வி ஞானமுடைய ஒரு இசைக்கலைஞராக, ஒரு பல்துறை கலைஞராக வளர்ந்து வருகின்ற ஒரு கலைஞர். அந்த கலைஞரினுடைய அந்த திறமைகள் மேல் மேலும் வளர நாங்கள் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். இந்த வயலின் என்றது வந்து உண்மையில் ஒரு மேலத்திய வாத்தியம். ஏன்னா ஸ்ட்ராடிவேரியஸ் என்ற ஒரு கலைஞரால் முதல் முறையாக வந்து மேலத்திய நாடுகளில் கண்டுபிடிக்கப்பட்டது வயலின் தான். வயலின் வாத்தியத்தை தான் நாங்கள் இதுவரை காலமும் நாங்கள் பார்த்திருப்போம். அது வந்து குறிப்பிட்ட அதாவது ஐரோப்பிய நாடுகளில் இருக்கின்ற பைன், மேப்பிள், சிகமோர் இப்படியான ஒரு மரங்களை கொண்டு தான் வயலின் செய்கிறது. என்னென்னா அது வந்து அதன் பொடி அமைப்பு, அந்த உருவ அமைப்புகள் எல்லாம் வந்து உடல் அமைப்புகள் எல்லாம் வந்து நல்லா சொப்டாக இருக்கணும்.
ஆ
அந்த மரங்கள் எல்லாம் குறிப்பிட்ட அந்த பதத்துக்கு அதை சீவி அதை பதப்படுத்தி தான் அந்த வயலின் வாத்தியம் செய்கிறது.
ஆ
நீங்கள் வந்து தமிழர்களினுடைய பழம்பெரும் வாத்தியங்களில் ஒன்று வந்து யாழ் என்ற இசைக்கருவி, நரம்பு கருவி. அந்த நரம்பு கருவியினுடைய அமைப்பில் இந்த மேலத்திய வாத்தியமான இந்த வயலினை வந்து மாற்றி எங்கட யாழ்ப்பாணத்துக்கு ஒரு புதுசாக ஒரு வயலினை உருவாக்கி இருக்கின்றீர்கள். அது தொடர்பான விளக்கத்தை சொல்லுங்க.
இதுதான் நான் செய்த வயலின்.
இது வந்து என்ன என்ன மரத்துல செய்த நீங்கள்? இது
இது வந்து பொடி பிலாமரம், ஃபிங்கர் போர்ட் வந்து கருங்காலி.
பலா மரத்துல. இந்த பெருடை வந்து அதுவும்
பெரடை நாங்கள் வாங்கி போடுறோம். இது நாங்கள் போடலாம், நாங்களும் கடைஞ்சி செய்யலாம்.
செய்யலாமா? அதுவும் கருங்காலையில் தானே?
ஓ, இது கருங்காலி.
கருங்காலி.
ஓ,
மற்ற இந்த சுருள் தலை இதுவும் மரத்தால் என்ன சரியான பாரமாக இருக்கு.
இது நான் செய்யணும். ஓ சரி.
என்ன யாழ் அமைப்பில் தான் இந்த வயலினை வந்து செய்திருக்கிறார்.
ஓ
இது வந்து என்ன பலாமரம்.
ஓ, இது பிலாமரம்.
பலாமரம் உள்ளுக்குள்ள என்ன கூடு மாதிரி இருக்கும், போதி எடுத்தது என்ன?
ஓ, உள்ளுக்கு நாங்கள் கோதி எடுத்தது.
ரைட் பாருங்க. அப்போ இது எல்லாமே என்ன?
இது நாங்கள் வாங்கி ஃபிட் பண்ணுறது.
குதிரை இது எல்லாம் பாரம் எல்லாம் அந்த ஒரிஜினலாக வார மாதிரி தானே என்ன?
ஓ ஓ ஓ ஓ
தந்திகள் எல்லாம் ஓகே இருக்குது. ஆனால் இந்த சவுண்டு இந்த சிஸ்டம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டிருக்கிறீங்களே சவுண்டு
ஓ, இது நாங்கள் வேறு இடத்துக்கு வாங்கி செட் பண்ணி போட்டோம்.
உள்ளுக்குள்ளே எல்லாம் வச்சு போட்டுருது தானே?
ஓ, செட் பண்ணி
இது பாருங்க, இந்த அமைப்பை நல்ல ஒரு கடைச்சல் வேலை தானே, நல்லா சிற்ப வேலைகள் நல்ல சிற்பமாக செதுக்கி இருக்கிறார்.
சிற்பவே
சரியா பாரமாக தான் இருக்குது.
வேற
பின்னுக்கு பார்த்தீங்கன்னா
இது நாங்கள் கலட்டி போடலாம். ஏனெண்டா இப்போ தச்சல எங்களோட மைக் வந்து கொஞ்சம் பிள்ளைன்னா நாங்கள் வேறு மாத்திரண்டா இதை கலட்டி நாங்கள்.
உள்ளுக்குள்ளே மைக் போட்டிருக்கீங்க.
ஓ, பிக்கப் சவுண்ட் சிஸ்டம் நாங்கள்
ரைட். இந்த சவுண்ட் சிஸ்டம் பாருங்க. அப்போ இது வந்து சவுண்டில் கொடுக்காமல் வாசிச்சால் கேட்காதோ?
வாசிச்சா சின்ன சவுண்ட் தாங்க, எங்களோட அக்ராஸ்டிக் மாதிரி சவுண்ட் வரும்.
மீது சரியான சத்தத்தை கேட்க முடியாது என்ன?
ஆ ம்
நீங்கள் இந்த யாழ் என்ற அமைப்பில் வந்து வயலினை செய்ததுக்கான காரணம் என்ன?
அதான் யாழண்ட அமைப்புக்கு வந்து என்ன காரணம் என்னென்னா, இப்போ நிறைய பேர் வந்து எலக்ட்ரிக் வயலின் வந்து செய்திருக்கணும். இப்போ ஒவ்வொரு நாட்டிலேயும் இருக்குது, மெயினாக ஜெர்மன் அப்படி அந்த நாட்டில். அப்போ வந்து நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். நான் எலக்ட்ரிக் வயலின் அப்படி இருக்க முடியும், நான் நேராக பார்த்ததே இல்லை, அக்வாஸ்டிக் தான் பார்த்துருக்கேன். இப்போ சர்ச் பண்ணி பார்க்க வந்து நார்மலாகவே தான் இருந்தது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும். நான் யோசித்தேன், எங்களோட தமிழர்ட்ட பண்பாடு வந்து யாழ், அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் எங்களோட தமிழர்கிட்ட இப்போ நான் செய்வோம் என்று போட்டு தான் இப்படி யாழ் அமைப்பில் செய்தேன். நான்
இது செய்யறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு காலப்பகுதி எடுத்தது?
இந்த 1.5 மாதத்துக்கிட்ட எடுத்தேன்.
1.5 மாதம். இது 1.5 மாதம்னா கொஞ்சம் கொஞ்சம் வேலையாக செய்து செய்து வச்சு.
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வேலையாக நான் வந்து முழுசாக என்ன ஆட் பண்ணிக்கல. முழுசாக ஆட் பண்ணிச்சுன்னா ஒரு 2 கிழமைக்குள்ளே செய்யலாம்.
ஆ
சாமான்கள் வந்து வெளியில் இருந்து வாரது தான் கொஞ்சம் கஷ்டம்.
ஆ இது ஆன்லைனில் எடுத்துனீங்களோ?
அப்படி எடுக்கிறது.
ஆ, வேறு யாக்கள் ஆர்டர் தந்தால் செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ சரி.
ரைட், உங்களோட தொடர்பு விளக்கத்தை சொல்லுங்க.
என்னோட தொடர்பு இலக்கம் 076 092 62 02.
உங்களுடைய மியூசிக் குரூப்பை பற்றி சொல்லுங்க. அது என்ன பேர்?
KRS violin குழுவினர்.
அதில் வந்து என்னென்ன வாத்தியங்கள் போட்டிருக்கிறீங்க?
வயலின், கீபோர்ட், ஒக்டோபேட், கிட்டார், தவில் இல்லாட்டி தபேலா அப்படி போட்டு செய்கிறது. ஆர்கெஸ்ட்ரா மாதிரி செய்கிறேன். நான் மெயின் நான் தான்.
கிட்டத்தட்ட அதில் வந்து இது ஒரு கல்யாண வீடுண்டா எத்தனை மணி நேர ப்ரோக்ராம் நீங்கள் வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
2 2.5 மணி நேரம் அவர் ஆக்கள் சொல்லி நம்ம ஒரு எவ்வளோ நேரம் வாசிக்கணும்னு அதுக்கேற்ற மாதிரி வாசிக்கணும்.
ஆ
மற்ற சில பேர் வந்து அவங்களோட பாட்டு தருவாங்க, அது வாசிக்கலாம்.
ஓ,
இல்லாட்டி எங்களை இருந்தாலும் ஓகே.
இப்போ நீங்கள் ஒரு சமூக வலைத்தளங்கள் மூலம் நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு கலைஞராக அறியப்பட்டிருக்கின்றீர்கள். இப்போ உங்களோட அம்மா அப்பா என்ற மனநிலை வந்து எப்படி இருக்குது?
அம்மா அப்பாவுக்கு வந்து சந்தோஷம். வீட்டை பேசினோம், இதுவெல்லாம் விட்டுட்டு படி என்று இல்லாட்டி வேலைக்கு போகணும்னு சொல்லினோம். ஆனால் நான் அங்கே என் ப்ரோக்ராம் போய் வாசிக்கிற நேரம் தான் முதல் வரிசையில் தான் இருப்பேன்.
ரைட்.
அப்படி வந்து அவைக்கு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பவராக்கள் வந்து என்ன எங்கே கண்டாலுமே ரோட்டில் இல்லாட்டி கோயிலில் யார் கண்டாலும் உங்களை நான் ஃபோனில் பார்த்து நான் நல்லா வாசிக்கிறீர்கள். மற்றது வெளிநாட்டில் கூடி இருந்து கால் வந்தது எனக்கு. அப்போ அப்படி அம்மா அப்பாவுக்கும் வந்து போய் சொல்லியிருக்கிறேன். சொல்ல வந்து அவைக்கும் ஒரு பெருமை. இருந்தாலும் அவ சொல்கிற ஒரே விஷயம், நீ வயலினை செய்கிறண்டா செய், ஆனாலும் தொழிலுக்கு வேறு.
நிரந்தரமாக ஒரு தொழிலை பார்க்கணும். ஓவியம் என்று பார்க்க நீங்கள் என்னென்ன மாதிரியான ஓவியங்கள் வரைஞ்சிருக்கிறீங்க?
ஓவியம் வந்து இப்போ நீங்கள் பார்ப்பீங்கன்னா பின்னுக்கு எல்லாம் நான் தான் வரைஞ்சேன் பிள்ளையார்.
அது உங்களோட ஓவியம் தானோ?
ஓ, மற்ற அந்த வயலினோட பிள்ளையார் இருக்கிறது நான் தான் வரைஞ்சேன்.
ரைட். பாருங்க. மற்றது இந்த ஓவியங்களை நீங்கள் விற்பனைக்காக வரைஞ்சிருக்கிறீங்களோ அப்படி இருக்கும்?
விற்பனைக்காக வரைஞ்சதுண்டா போர்ட்ரேட் செய்திருக்கிறேன்.
ஆ
இப்போ வெட்டிங் ஃபங்க்ஷன் அப்படின்னு கொண்டாடுவினம் செய்து கொடுத்துருக்கேன்.
ஆ
சிற்பங்களும் சில பேர் வந்து கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லி தருவினம், அதே வந்து நான் விற்பனைக்காக.
அந்த சிற்பங்களை எப்படி உங்களுக்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்கு? அந்த துறையில ஈடுபாடு வர்றதுக்கு காரணம்?
அது காரணம் எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. ஒன்று வீட்டா ஒன்று வாங்கி வாங்கி போனது. ஏனென்றா வீட்டை வந்து நான் வந்து ஓஎல் படிச்சேன்னா எனக்கு வந்து ஓஎல் ஃபெயில்.
ஆ
அப்போ 3 தடவையும் எடுத்து ஓஎல் ஃபெயில் தான் வந்தது. ஆனால் எனக்கு அது என்ன ஏனோ தெரியலை, எனக்கு அந்த படிப்பில் வந்து முந்தி சின்னனில் வந்து வேறு ஸ்கூல்கள் மாதிரி அப்படி இப்படின்னு சேர்ந்து எனக்கு கலையில் ஆர்வம் வந்தபடியால் வீட்டை வந்து எல்லாத்துக்கும் கலையண்டா எதிர்ப்பு தான், என்ன படிப்பு தான் முக்கியம் வந்து. அப்போ தவில் விட்டு தான் இந்த முதல் நான் இங்கே வயலின் வந்து அப்படியே சரி ஏதாவது ஒரு மெயின் வேலையாக இருக்கணும்னு போட்டு சிற்பத்துக்கு போய் ஒரு வருஷம் பழகினேன்.
ஆ
பழகி இந்த வேலை வந்து.
ரைட். அப்போ இந்த துறைகளிலே இப்போ நீங்கள் வேலையும் செய்து கொண்டிருக்கீங்க, வருமானம் கிட்டக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓ.
பழகினது ஞாபகம் இருக்கணும், வாசிச்சு பார்த்துருக்கு. உண்மையில நல்ல தரமாக இருக்குது. சரி, நாங்கள் இதில் வாசிக்கிறது அந்த ஸ்பீக்கரில் போட்டிருக்குது. சொல்லி நல்ல வேறு லெவலில் இருக்குது. இதை மாதிரி செய்கிறேன்டா நீங்களும் வந்து சதுஷ்டிகனோட தொடர்பு கொண்டு தரமான முறையில் கச்சேரி வயலினை நீங்கள் செய்து கொள்ள முடியும். எதிர்காலத்தில் பேர் சொல்லக்கூடிய மாதிரி ஒரு சிறந்த ஒரு மிகப்பெரும் ஒரு கலைஞராக உருவாகியல். நன்றி, வணக்கம்.